வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நம்ம சிவப்பிரகாசத்தில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இப்போ என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, சுத்த மாயை பற்றி நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆணவம், துரோதான சக்தி, அந்த ரெண்டும் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த துரோதான சக்தி வந்து இந்த ஆணவ மலத்தை வந்து பரிபாகப்படுத்துவது எப்படி அல்லது வந்து எங்கனம் அப்படின்னா, இந்த சக்தியானது, துரோதான சக்தியானது இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி அப்படின்னு சொல்லி வியாபரித்து அவற்றால் அந்த சுத்த மாயையிலும் அசுத்த மாயையிலும் அதாவது தனுகரண புவன போகங்களை தோற்றுவித்து ஆன்மாக்களோடும் அந்த அவற்றோடு ஆன்மாக்களை கூட்டி அந்த கண்மத்தை புசிப்பித்து மலப்பரிபாகம் உருவாக்கும் என்று கூறுகின்றாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த துரோதான சக்தியானது ஆணவ மலத்தை பரிபாகப்படுத்துவது எங்கனம் அப்படின்னா, இந்த துரோதான சக்தியானது இச்சா ஞான கிரியா சக்தியா வியாபரித்து அந்த சுத்த மாயையிலும் அசுத்த மாயையிலும் தனுகரண புவன போகங்களை தோற்றுவித்து அவற்றோடு இந்த ஆன்மாக்களை கூட்டுவித்து இந்த கண்மத்தை புசிப்பித்து இந்த மலப்பரிபாகம் உருவாக்குமாறு அந்த வந்து செய்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த மாயை அப்படிங்கிறது ஒன்று தான். அதாவது அந்த மாயையில வந்து ரெண்டு பகுதி உடையதான் அந்த மாயை இருக்கு. ஒன்று சுத்த மாயை, இன்னொன்று அசுத்த மாயை அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து இப்போ இந்த ஒரு மாயையில தான் ரெண்டு பகுதிகள் இருக்கு. சுத்த மாயை, அசுத்த மாயை அப்படின்னு ரெண்டு பகுதிகள் இருக்கு. அந்த சுத்த மாயையினுடைய காரியமே அசுத்த மாயை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப சுத்த மாயை வந்து காரணம், அசுத்த மாயை அப்படிங்கிறது சுத்த மாயையினுடைய காரியம் அப்படிங்கிறத அங்க சொல்றாங்க. சுத்த மாயையின் காரியமே அசுத்த மாயை என்றும், சுத்த மாயை போல அசுத்த மாயையும் அனாதி என்றும் பல வகையாக கூறப்படும். அப்ப இந்த மாயைகளே வந்து அனாதி தானே, முப்பொருளும் அனாதி தான். பதி, பசு, பாசமாகிய அந்த மூன்று மலங்கள், ஆணவம், கண்மம், மாயை, அந்த மாயையுமே அனாதி தான். அதை தான் இங்க சொல்றாங்க. ஸோ சுத்த மாயையின் காரியமே அசுத்த மாயை என்றும், சுத்த மாயை போல அசுத்த மாயையும் அனாதி என்றும் பல வகையாக கூறப்படும். அப்ப இந்த சுத்த மாயைக்கு இனி என்னென்ன வேற பெயர்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது குடிலை அப்படின்னு சொல்றாங்க, அதாவது விந்து அப்படின்னு சொல்லலாம், மகாமாயை அப்படின்னு சொன்னாலும் இந்த சுத்த மாயையை தான் குறிக்குது. ஓகேங்களா மஸ்து? அப்போ இந்த மல கண்மங்களோடு விரவாது சுத்தமாய் இருத்தலின் இந்த மாயைக்கு பேரு சுத்த மாயை அப்படின்னு வந்து சொல்றோம். அதாவது மல கண்மங்கள் அங்க எதுவுமே கலக்கலை, ஆணவங்கிற அந்த மயக்கமும் அங்க இல்லை. ஓகேங்களா? அதனால அது வந்து சுத்த மாயை அப்படின்னு அது பெயர் பெறுது.
இதுல இருந்துதான் இந்த சொல் வடிவம் பொருள் வடிவம் ஆகிய இந்த இருவகை பிரபஞ்சமும் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது மாதிரி நம்ம பார்த்திருக்கோம், சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் இந்த ரெண்டுமே வந்து சுத்த மாயையிலிருந்து தான் தோன்றுது அப்படின்னு பார்த்திருக்கோம். அதை இங்க சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கும் பொருட்டு ஆதிசக்தி வியாபரிக்குங்கால் அந்த இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி என முத்திரப்படும். அப்போ இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கும் பொருட்டு இந்த ஆதிசக்தியானவள் வியாபரிக்காங்க. இந்த வியாபரிக்கும் போதுதான் இந்த இச்சா ஞான கிரிய சக்தி அப்படின்னு முத்தரப்படுது அந்த சக்தி. அவற்றுள் ஞான சக்தி சுத்த மாயையில் பொருந்தி வியாபரித்தலால் அம்மாயையிலிருந்து நாத தத்துவம் தோன்றும். அப்ப நமக்கு வந்து இங்க தெரியும் இல்லையா, அதாவது இந்த ஞானாசக்தி வந்து சுத்த மாயையில பொருந்துது, அல்லது இந்த ஞான சக்தியோடு சிவன் வந்து பொருந்துறாரு. அப்படி பொருந்தி வியாபரிக்கும் போதுதான் அந்த மாயையிலிருந்து நாத தத்துவம் வந்து தோன்றுது. அந்த நாதத்திலே கிரியாசக்தி பொருந்தி தொழில் செய்வதால் விந்து தத்துவம் தோன்றும். அந்த நாதத்திலே அவ்விந்துவில் அந்த ஞானாசக்தியும் கிரியாசக்தியும் ஒத்து வியாபரித்தலால் சாதாக்கிய தத்துவம் தோன்றும். அப்ப அந்த சாதாக்கிய தத்துவத்துல அந்த ஞான சக்தியும் கிரியாசக்தியும் சம அளவுல இருக்கும், அல்லது ஒத்து அதை வந்து வியாபரிக்கும் போது சாதாக்கிய தத்துவம் தோன்றுது. சாதாக்கத்திலே கிரியை ஏறி ஞானம் குறைந்து வியாபரித்தலால் மகேஸ்வர தத்துவம் தோன்றும். அப்ப இந்த மகேஸ்வர தத்துவம் எப்படி வருது அப்படின்னா, அதாவது கிரியை வந்து அதிகமாகவும் ஞானம் வந்து குறைந்தும் வந்து வியாபரிக்கும். அம்மகேஸ்வர தத்துவத்திலே ஞானம் ஏறி கிரியை குறையும் போது, அப்ப அந்த மகேஸ்வர தத்துவத்துல ஞானம் வந்து ஏறி கிரியை குறைந்து வியாபரிக்கும் போது அங்க சுத்த வித்தை அப்படிங்கிறது தோன்றுது அப்படின்னு இந்த சுத்த தத்துவங்கள் இருக்கு இல்லையா, சிவ தத்துவங்கள், சுத்தமாயிலிருந்து தோன்றிய சிவ தத்துவங்களை பத்தி நமக்கு சொல்றாங்க. ஏன்னா இந்த பாடல் வந்து சுத்தமாயை பற்றிய விஷயங்களை நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்பரமசிவன் ஞான சக்தியை பொருந்தலால் அவர் சிவமும், கிரியாசக்தியை பொருந்துதலார் அது வந்து சக்தியும், ஞான சக்தியும் கிரியாசக்தியும் பொருந்துவதால் சதாசிவமும், கிரியை ஏறி ஞானம் குறைந்து பொருந்துதலால் மகேஸ்வரனும், ஞானம் ஏறி கிரியை குறைய பொருந்துதலால் சுத்த வித்தையும் ஆக ஐவரும் அவ்வவ் சக்திகளின் வடிவமாக தோன்றி நாத தத்துவத்தில் சிவமும், விந்து தத்துவத்தில் சக்தியும், சதாக்கிய தத்துவத்தில் சதாசிவமும், மகேஸ்வர தத்துவத்தில் மகேஸ்வரரும், சுத்த வித்யா தத்துவத்தில் சுத்த வித்தையும் அல்லது ருத்ரன் அப்படின்னு சொல்றாங்க என ஐவராய் நின்று அங்கு தொழில் செய்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஐந்து வகையான தத்துவங்களும் சுத்தமாயிலிருந்து தோன்றிய அந்த சிவ தத்துவங்கள். அப்ப அந்த ஐந்து தத்துவங்களும் யார் யாரு அங்க இருந்து அவங்க வந்து தொழில் செய்யறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ நாதத்துல சிவமும், விந்து தத்துவத்துல சக்தியும், சாதாக்கிய தத்துவத்துல சதாசிவமும், மகேஸ்வர தத்துவத்துல மகேஸ்வரரும், சுத்த வித்தை தத்துவத்தில் சுத்த வித்தையும், அதாவது ருத்ரன் அப்படிங்கிறவரும் ஐவராய் அவங்க வந்து நின்று தொழில் செய்யறாங்க இத்தத்துவங்களே அன்றி சாந்திய தீதை, சாந்தி, வித்தை, பிரதிட்டை, நிவிர்த்தி என்னும் பஞ்ச கலைகளும் 224 புவனங்களும் இந்த சுத்த மாயையிலிருந்து தோன்றும். அப்ப இந்த சுத்த மாயையிலிருந்து இன்னும் 5 வகையான கலைகள், சாந்தி கலை, சாந்திய தீதை கலை, வித்தை, அப்புறம் வந்து பிரதிட்டை, நிவிர்த்தி கலை அப்படிங்கிற பஞ்ச கலைகளும் 224 புவனங்களும் இந்த சுத்த மாயையிலிருந்து தோன்றும். அப்ப இந்த கலை தத்துவம், அந்த கலை புவனம் என்னும் இந்த இடம் வந்து இங்க வந்து இதை என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூணு கலை, தத்துவம், புவனம், இந்த மூணுமே பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா மாஸ்டர்? அப்ப இந்த விந்துவிலிருந்து சூக்குமை, வைசந்தி, மத்திமை, வைகரி என்னும் 4 வாக்குகளும் இங்கு வந்து தோன்றுது. விந்துவிலிருந்து 4 வகையான வாக்குகள் வந்து இங்கே தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமின்றி 81 அந்த பதங்களும் 11 மந்திரங்களும் இங்கிருந்து தான் தோன்றுது. வாக்குகளாவது, அதாவது வண்ணம், பதம், மந்திரம், இந்த மூணும் சேர்ந்தது சொற்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம் நம்ம இல்லையா? வண்ணம், பதம், மந்திரம், இந்த மூன்று சேர்ந்தது சொற்பிரபஞ்சம். அதே நேரத்துல நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, கலை, தத்துவம், புவனம், இது வந்து பொருட்பிரபஞ்சம். இந்த ரெண்டுமே சிவ தத்துவத்துல, அதாவது சுத்தமாயால இருந்து தான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த சொற்பிரபஞ்சம், அதாவது புவனத்தில் தோன்றிய அந்த சாதனங்களை பற்றி நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புவனங்கள் வந்து தத்துவங்களிலிருந்து உண்டாகும், தத்துவங்கள் கலைகளில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கலைகள் இவை எல்லாவற்றையும் வியாபரித்து தாம் இவற்றில் வியாபகமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சொல் வடிவம், பொருள் வடிவம், இந்த ஆறும் இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அத்வா அப்படின்னு சொல்றாங்க. முதலே நம்ம பார்த்திருக்கோம் 6 அத்வாக்கள், அதை பத்தி தான் அங்க சொல்றாங்க. ஸோ சொற்பிரபஞ்சம் 3, பொருள் பிரபஞ்சம் 3, ஆக மொத்தம் 6 அத்வாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுத்த மாயையிலே தோன்றும் தனுகரண புவன போகங்களுக்கு காரணமாக கலை முதல் பிருதிவி ஈராக 31 தத்துவங்கள் அப்புறம் சுத்தமாயையிலிருந்தே தோன்றி காரியப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சுத்தமாயிலே தோன்றக்கூடிய தனுகரண புவன போகங்களுக்கு காரணமாக இந்த கலை முதல் பிருதிவி ஈராக 31 தத்துவங்கள் சுத்தமாயிலிருந்து தோன்றி அது வந்து காரியப்படும். இவை அசுத்தமாயையில் தோன்றக்கூடியது. இப்ப அந்த தத்துவங்கள் எல்லாமே அசுத்தமாயிலிருந்து தோன்றக்கூடியது இல்லையா, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ சுத்தமாயி அது மட்டும் இல்லாம இங்க யார் யாரெல்லாம் சுத்தமாயில இருக்கிறாங்க அப்படின்னா அதிகாரமுத்தரும் அபரமுத்தரும் அவர்களுடைய இருப்பிடமாக இது இருக்குது. அப்ப அந்த அதிகாரமுத்தர் அப்படின்னு சொல்லும்போது விஞ்ஞான கலரிடமிருந்து, அதாவது விஞ்ஞான கலர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து அந்த மலப்பரிபாகம் அவங்க வந்து பெய்து அவங்க மலப்பரிபாகம் செய்து முடிச்சு அதற்கு வந்து அதிகாரம் செய்யணும், அந்த சுத்த வித்தையில அவங்க வந்து அதிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இச்சையினால அந்த ஈஷத்து மலம் அவங்களுக்கு இருந்ததுனால இந்த சுத்த வித்தை அப்புறம் மகேஸ்வரம் சாதாக்கியம் அப்படிங்கிற அந்த தத்துவங்கள்ல அவங்க வந்து அதிகாரம் செய்யறாங்க அதிகாரம் செய்து கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. யார அப்படின்னா விஞ்ஞானகலரை சொல்றாங்க. இப்ப இந்த விஞ்ஞானகலர் வந்து இந்த சுத்த மாயால அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இச்சை அவங்களுக்கு இருக்கிறதுனால, இந்த ஈஷத் மலம் இருந்தமையினால அவங்க இந்த மூன்று தத்துவங்கள்ல வந்து அவங்க வந்து அதிகாரம் செலுத்துறாங்க. இதுல சுத்தவித்தை, மகேஸ்வரம், சாதாக்கியம் அப்படிங்கிற மூன்று தத்துவங்களையும் அவங்க வந்து அதிகாரம் செலுத்துறாங்க. அப்புறம் வந்து சாதாக்கியத்தில் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அணு சதாசிவரும், மகேஸ்வரத்தில் அவங்க வந்து அந்த அனந்தர் முதலிய அட்ட வித்யேஸ்வரரும், அதாவது 8 வித்யேஸ்வரரும், அப்புறம் வந்து இந்த சுத்த வித்தையிலே அந்த சதக்கோடி மகாமந்திரர் நந்தி முதலிய கணநாதர் 8 பேரும், இந்திரன் முதலிய திக்பாலகர் என்பவர்களும் இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க மாஸ்டர். சாதாக்கியத்துல அணு சதாசிவரும், மகேஸ்வரத்துல அனந்தர் முதலிய 8 வித்யேஸ்வரர்களும், அப்புறம் சுத்த வித்தையிலே சதக்கோடி மகாமந்திர நந்தி முதலிய கணநாதர்களும் 8 பேரும், இந்திரன் முதலிய திக்பாலகரும் இங்க வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அபரமுத்தராவர் அவங்களும் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சுத்தமாயில. அப்ப அபரமுத்தராவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஞானத்தில் சரியை கிரியை யோகங்களில் நின்றவரும், ஞானத்தில் ஞானம் அதை வந்து அதுல வந்து முடித்த அந்த ஞான மேவ பெறாமையால் பரமுத்தி அடையாது தப்பினவரும் இங்க இருக்கிறாங்க. அதாவது நமக்கு தெரியும் இல்லையா, அதாவது ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா. அந்த இதுல ஞானத்தில் சரியை கிரியை யோகங்கள்ல நின்றவரும் ஞானத்தில் ஞானம் இருக்கு இல்லையா, அந்த முடிந்த ஞானத்தை அவங்க மேவ பெறாமையால் அதை அவங்க வந்து முழுமையா அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணாதனால அவங்க அந்த பரமுத்தி அடையாது இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இங்க சுத்த மாயையில இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ சுத்த மாயை சிவத்தினது இளைய போக அதிகார வடிவங்களின் தொழிலுக்கு இடமாய் இருக்கும். அப்ப சிவம் ஞான சொரூபமாகையால் மலகண்மங்களோடு கூடிய இந்த அசுத்த மாயையிலே அவர் தொழில் செய்ய மாட்டாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து தூய்மையானவர் இல்லையா, ஸோ அதனால ஞான சொரூபமானவர். அதனால மல கண்மங்களோடு கூடிய இந்த அசுத்த மாயையில அவர் வந்து தொழில் செய்ய மாட்டாரு, சுத்த மாயையில மட்டும்தான் அவர் தொழில் செய்வார். அப்புறம் இளைய தானமாய் இருக்கும் அந்த சிவ தத்துவ சக்தி தத்துவங்களில் பரமசிவமே அன்றி வேறே கிருத்தியம் செய்யும் ஆன்மாக்கள் இல்லை. அப்ப சிவத்தை தவிர வேற யாரும் அந்த சுத்தமாயில கிருத்தியம் செய்யறதுக்கு வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பரமசிவனது சக்தியினுடைய வியாபாரத்தால் சுத்தமாகியில் நாதம் தோன்றும், நாதத்தில் விந்து தோன்றும். இவ்வாறு இந்த ஐந்து அந்த தத்துவங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்தையும் வந்து அதிட்டித்து நிற்கும் அந்த சிவம் முறையே அந்த சிவம் சக்தி சதாசிவம் மகேஸ்வரன் ருத்ரன் என பெயர் பெற்று நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த சுத்தமாயினுடைய அந்த ஐந்து சுத்தமாயிலிருந்து வந்த ஐந்து தத்துவங்களை பற்றியும், இந்த ஐந்து தத்துவங்களை யார் யாரு அங்க வந்து அதிகாரம் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பற்றி இங்க நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.